இன்று ஜூன் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி நான்கு, துல்காதா பிறை இருபத்தி எட்டு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு திடம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சோர்வு. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தடை. விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வாழ்வு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிவு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பக்தி. சந்திராஷ்டமம் ஹஸ்தம் சித்திரை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.